ஸ்திரம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பண வருமானத்தை கொடுக்கக்கூடிய 2ஆம் அதிபதி சுபரா இருந்தார் அப்படின்னா பணம் வரும், பாபரா இருந்தால் பணம் வராதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சுபரா இருந்தாலும் பாபரா இருந்தாலும் உங்களுக்கு பாவகிரகமாக இருந்தால் கூட அவர் உங்களுக்கு 2ஆம் அதிபதியாக வந்தார் அப்படின்னா அவர் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு பாருங்க. எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு வந்து பண வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துருவார். ஒரு தடையோ ஒரு தாமதமோ இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, நிறைய நஷ்டமாயிருச்சு அப்படின்னா கூட 2ஆம் கட்டமாக உங்களுக்கு வந்து முத தடவை அப்படி நடந்துச்சுன்னா கூட உங்களுக்கு கண்டிப்பாக 2வது தடவை உங்களுக்கு பண வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய 2ஆம் அதிபதி முதல் கட்டத்தில் இருந்தார் அப்படின்னா, அதாவது லக்கணத்திலேயே இருந்தார் அப்படின்னா, பொதுவாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா உங்களுடைய லக்னாதிபதி கெடாமல் இருக்கணும். அதை ஒன்று பார்த்துக்கோங்க. என்னுடைய லக்னாதிபதி கெட்டுட்டாரு அப்படின்னு சொன்னால் அது வந்து நமக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த ஒன்றை வச்சே நம்ம வந்து அவங்களுக்கு சுத்தமாக எந்த முன்னேற்றமும் இருக்காதுன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் கடவுள் வந்து நம்மளுக்கு உண்டான அந்த குபேரன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஜாதகத்தில் எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போது லக்னாதிபதி கெட்டுட்டார் அப்படின்னா அவங்க சொந்த ஊரில் இல்லாமல் வேறு ஊருக்கு வந்துடுறது நல்லது. சொந்த ஊரில் இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வெவ்வேறு விஷயங்கள் வந்து ஜாதகத்தில் இருக்குது, நம்ம அதை பார்த்து நம்ம முடிவு பண்ணலாம். இப்போ உதாரணமாக இப்போ 2ஆம் அதிபதி பற்றி பேசுகிறோம். அப்போ 2ஆம் அதிபதி அப்படிங்கிறவர் லக்கணத்திலே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ லக்கணத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகர் வந்து எப்பொழுதும் பணம் சிந்தனையாகவே தான் இருப்பார். அவர் பணத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்பார், பண வருமானத்தை பற்றி யோசனை பண்ணுறவராக இருப்பார். அவர் சுயமாக அவருடைய உழைப்பில் பண வருமானம் அப்படிங்கிறது அவருக்கு இருக்கும். அதே அவர் வந்து 2ஆம் வீட்டிலேயே ஆட்சி உச்சமாகிறார் அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா 2 கூடையவர் 2ஆம் இடத்துல ஆட்சி ஆகும்போது அவர் பாவராக இருந்தால் கூட கண்டிப்பாக அவர் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு வருமானத்தை அப்படிங்கிறது கொடுப்பாரு. தடை தாமதங்கள் வந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் இழந்திருந்தாலும் மீண்டும் அவங்களுக்கு பண வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். இதே வந்து 2 குடையவர் 8ஆம் அதிபதியோட, ஏன்னா 2வது அப்படிங்கிற போது கண்டிப்பாக 8 தொடர்பு இருக்கும். அப்போது 8ஆம் அதிபதியோட தொடர்பு வச்சிருக்காரு, இல்லை 8ஆம் அதிபதி 2ல் இருக்காரு அப்படின்னா ஜாதகம் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி ஒரு வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மறைமுகமாக திடீர்னு வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு பணம் வர்றது, இன்சூரன்ஸு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒரு பண வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதாவது மறைமுகமான வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக 8ஆம் அதிபதி 2க்கு வந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு அதில் ஒரு வருமானத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி 2 8 தொடர்பு இருந்ததுன்னா ஜாதகம், ஜோசியம் இதெல்லாம் பார்க்குறவங்களா இருப்பீங்க. சிலரெல்லாம் குறி சொல்கிறவங்களா கூட இருப்பாங்க. அதாவது எதிர்காலத்தில் நடக்கிறத பற்றி சொல்கிறவங்களா, கணிச்சு சொல்கிறவங்களா கூட இருப்பாங்க. குறி சொல்கிறவங்க அவங்களுக்கும் ஒரு கணிசமான வருமானம் இருக்கும். இந்த குறி சொல்லிட்டே அவங்க சில பூஜைகள் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அது சிலருக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறது மாதிரி இருக்கும். அப்போது அவங்களுக்கு அதன் மூலமாக ஒரு பண வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி 5ல் 2ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் குழந்தைகள் மூலமாக ஒரு வருமானம், இந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு நல்ல ஸ்தானம், பஞ்சமஸ்தானம். அங்கே போனார்னா அங்கே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பண வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாக 5ஆம் இடத்துலேருந்து தான் மற்ற கிரகங்களுக்கு பார்வை அப்படிங்கிறதே நம்ம சொல்லுவோம். அப்போது 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7ல் இருக்கிறதும் ரொம்ப நல்ல விஷயம். திருமணத்துக்கு பிறகு நல்ல ஒரு யோகமான ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லை திருமணம் சம்மந்தப்பட்டது, அது சம்மந்தப்பட்ட தொழில்கள் எதில் இருந்தாலும் உங்களுக்கு பண வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இதே வந்து 9ஆம் இடமா இருந்துச்சு அப்படின்னா ஒரு தெய்வீக சம்மந்தப்பட்ட ஒரு தொழில்கள் அமையிறது, அதன் மூலமாக ஒரு பண வருமானம் வர்றது, ரொம்ப அன்பானவராக அமைதியானவராக இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக ஒரு பண வருமானம் வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அது சம்மந்தப்பட்ட தொழில்களில் வந்து கண்டிப்பாக உங்கள் 2ஆம் அதிபதி அங்கே போய் உட்காந்துருந்தார் அப்படின்னா நல்ல ஒரு பண வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். 10க்கு போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்கிற தொழில் நல்ல வருமானத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொழிலாகவே உங்களுக்கு அமையும். அதில் வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. சுய தொழில் அப்படிங்கிறது தாராளமாக நீங்கள் செய்யலாம். 2ஆம் அதிபதி 10ல் இருக்காருன்னா சுயதொழில் தாராளமாக செய்யலாம். இந்த 10ஆம் இடத்தை பற்றி பேசும் பொழுது இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய 5ஆம் அதிபதி 5 குடையவர் 10ல் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல புகழோடு கூடிய வருமானம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதனால மற்ற விஷயங்களை நீங்கள் நம்மளுக்கு ஒரு வருமானம்ங்கிறது இல்லாமல் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி கிரகங்கள் சூழ்நிலை இருந்தாலும் இந்த 5 குடையவர் 10ல் வந்து அமரும்போது உங்களுக்கு அதில் நல்ல ஒரு வருமானம், அதாவது மற்ற பிரச்சனை எல்லாத்தையுமே உங்களுக்கு முறியடிச்சுட்டு இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். 11க்கு போயிட்டா பாக்கியஸ்தானம், அது ரொம்ப ரொம்ப நல்ல, அதாவது எங்கிருந்தாவது ஒரு வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதனால் இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு இடம்னு சொல்லலாம். இந்த 2ஆம் அதிபதி இந்த இடங்கள்ல எல்லாம் இருந்தார் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். 6ல் இருந்தாருன்னா மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் கடனுக்கு, நோய்க்கு இதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணுறது மாதிரி இருக்கும். அதாவது வருமானம் வந்தாலும் இந்த செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். 12ஆம் இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா கொஞ்சம் நம்மளுடைய செலவுகள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது நல்லது. ஏன்னா விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால. அதே 12ஆம் இடத்துல இருந்து இருக்கக்கூடிய 12ஆம் இடத்துக்குரியவர் வந்து 2ஆம் இடத்துல இருந்தாருன்னா வெளிநாட்டின் போய் வேலை செஞ்சு வருமானம் அப்படிங்கிறது நமக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களுக்கு வந்து 2 குடையவர் சுபரா இருந்தாலும் அசுபரா இருந்தாலும் அவர் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் உட்காரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். உங்க ஜாதக கட்டத்துல இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாலே ஓரளவுக்கு உங்களுக்கு உண்டான வருமானம் வருமா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட விளக்கங்களை தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.